அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நகைச்சுவையிலிருந்து சில சம்பவங்களை பார்ப்போம். ஒருமுறை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் சஹாபாக்களோடு அமர்ந்து பேரித்தங்கனிகளை சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாங்கள் சாப்பிட்ட பழத்தின் விதைகளையும் பெருமானாரின் அருகிலேயே நகர்த்தி வைத்துவிட்டு, நம்மிலேயே நபி அவர்கள்தான் அதிகமான பழங்களை சாப்பிட்டிருக்கிறார்கள், அவர்கள் அருகில்தான் அதிகமான ஈத்தம்பழ விதைகள் இருக்கிறது என சிரித்து கொண்டே சொன்னார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாமெல்லாம் பழத்தை மட்டும்தான் சாப்பிட்டுள்ளோம், ஆனால் அலியோ பழத்தின் விதைகளையும் சேர்த்து அல்லவா சாப்பிட்டு விட்டார்கள் என்று நகைச்சுவையோடு கூற சஹாபாக்கள் அனைவரும் சிரித்து விட்டார்கள். ஒருவர் நபி அவர்களின் சமூகத்திற்கு வந்து வாகனம் வேண்டுமென்று கோரிக்கை விடுத்தார். அதற்கு நபி அவர்கள், நீர் சவாரி செய்ய உமக்கு நான் ஒட்டக குட்டியை தருவேன் என்றார்கள். இதை கேட்டு அம்மனிதர் திகைக்கலானார். ஏனென்றால் ஒட்டகத்தின் குட்டி எந்த காலத்தில் சவாரி செய்ய பயன்படும் என்று திகைத்தவர்களாக, யா ரசூலல்லாஹ், நான் ஒட்டக குட்டியை வைத்து என்ன செய்வேன் என கேட்க, ஒட்டகத்தின் குட்டியாகாத ஒட்டகம் ஏதேனும் உண்டோ என்று நபி அவர்கள் நகைச்சுவையுடன் கேட்டார்கள். ஒருமுறை ஒரு மூதாட்டி நபிகளாரின் சமூகத்திற்கு வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தாலா எனக்கு சுவனத்தை வழங்கிட தாங்கள் துஆ செய்யுங்கள் என வேண்டிக் கொண்டதற்கு, மூதாட்டிகள் சுவனம் புகமாட்டார்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். இதை கூறிவிட்டு நபி அவர்கள் தொழுகைக்காக சென்று விட்டார்கள். அம்மூதாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளை கேட்டதுமே பெரும் குரல் எடுத்து அழ ஆரம்பித்தார்கள். நபி அவர்கள் தொழுது முடித்து விட்டு வந்தபோது, யா ரசூலல்லாஹ், கிழவிகள் சுவனம் செல்ல மாட்டார்கள் என்று தாங்கள் கூறியதிலிருந்து இம்மூதாட்டி அழுது கொண்டே இருக்கிறார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், கிழவிகள் சுவனம் செல்வார்கள், ஆனால் குமரிகளாக மாறிச் செல்வார்கள் என்று அவருக்கு சொல்லும் என்று நகைப்புடன் கூறினார்கள். ஒரு சமயம் ஒரு சிறுமி நபிகளாரிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், என் தந்தைக்கு துஆ செய்யுங்கள் என்று கூறினார்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன் தந்தைக்கு கண்ணில் வெள்ளை இருக்குமே, அவர்தானே என்று கேட்டபோது அச்சிறுமி தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார்கள். காரணம் கேட்டபோது, யா ரசூலல்லாஹ், நீங்கள் என் தந்தைக்கு கண்ணில் வெள்ளை இருக்கும் என்று கூறினீர்களே, அவ்வாறானால் என் தந்தைக்கு ஏதேனும் நோய் ஏற்பட்டு விடுமோ என்று எண்ணி அழுகிறேன் என்று கூறியபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக்கொண்டே கூறினார்கள், சிறுமியே, யாவருக்கும் கண்ணில் கருவிழியோடு வெள்ளையும் சேர்ந்துதானே இருக்கும், அதைத்தான் நான் கூறினேன் என்று கூறி அச்சிறுமியை தேற்றினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜாஹிர் என்ற பெயருள்ள கிராமவாசி ஒருவர் நண்பராக இருந்தார். அவர் பெரும்பாலும் நபியர்களுக்கு நபியவர்களுக்கு ஏதேனும் அன்பளிப்பு அனுப்பி வைத்து கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் கடை வீதியில் தம் பொருளை விற்று கொண்டிருந்த போது திடீரென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஹிர் அவர்களை கண்டதும் நகைச்சுவையாக மெதுவாக பின்னால் சென்று அவரை அப்படியே நெஞ்சோடு தூக்கி கொண்டார்கள். நகைச்சுவையாக, இந்த அடிமையை விலைக்கு வாங்குவோர் யார் என்று கேட்டார்கள். உடனே ஜாஹிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என்னை விடுங்கள், யார் என்னை பிடித்திருப்பது என்று கூறியவராக பின்னால் திரும்பி பார்த்தார்கள். பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்றிருந்தார்கள். யா ரசூலல்லாஹ், என்னை போன்ற அடிமையை விலைக்கு வாங்குபவர் நட்டமடைவார் என்று ஜாஹிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். ஹத்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அபு உமைர் என்ற பெயரில் ஒரு சகோதரர் இருந்தார். அவர் அழகு சிவந்திருக்கும் ஓர் வகை குருவி என்றே வளர்த்து வந்தார். ஒரு நாள் அது இறந்து போய்விட்டது. அபு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கவலையில் வருத்தத்தோடு அமர்ந்திருந்தார். அங்கு வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் குருவி இறந்த கவலையில் உட்கார்ந்திருந்ததைக் கண்டு, யா அபா உமைர் மா ஃபஅல நுகைர், அபு உமைர் அவர்களே, உம்முடைய நுகைருக்கு என்னவாயிற்று என்று அடுக்குமொழியாக கேட்டார்கள். நுகைர் என்றார் அரபியில் குருவி என்று பொருள்படும். ஹப்ரத் அப்துல்லா பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், என் தாயார் என்னிடம் ஒரு திராட்சை குலையை கொடுத்து இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து விட்டு வா என்று அனுப்பி வைத்து விட்டார்கள். நான் அதை எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகம் செல்லலாலேன். வழியில் என் எண்ணம் மாறிவிடவே நானே அதை தின்றுவிட்டேன். பிறகு ஒரு நாள் என் தாயார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்த போது அதை குறித்து விசாரித்திருக்கிறார்கள். அதற்கு நபி அவர்கள் இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். உடனே நான் தான் அதை வழியிலேயே உண்டிருப்பேன் என்று தாயாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விளங்கி கொண்டார்கள். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு நபி அவர்கள் எப்போது என்னை வழியில் சந்தித்தாலும் என்னுடைய காதை பிடித்து யாகதிர் யாகதிர், ஏமாற்றுக்காரா ஏமாற்றுக்காரா என்று கூறுவார்கள். அடுத்த தொடரிலே இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்த பொழுதுகளை பற்றி பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.